அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. So இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, pgtrb வேக்கன்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ளஸ் வந்து சப்போஸ் வீடியோ குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அதில் இரநூத்தி இருபது மெகா பிக்சல் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா வீடியோ வந்து கிளியராக தெரியும். நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வந்து வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ நேற்று இரவு கூட நம்ம ஒரு வீடியோ வந்து அப்லோடு பண்ணியிருப்போம், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறை சார்பாக ஒரு சுற்றறிக்கை வந்து கொடுத்துருப்பாங்க. மாவட்ட வாரியாக ஒவ்வொரு ஸ்கூலில் வந்து சப்ஜெக்ட் வாரியாக எவ்வளோ வேக்கன்சி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த பர்டிகுலர் டேட்டுக்குள்ளே எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ இதில் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய டவுட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எடுக்கக்கூடிய வேக்கன்சி லிஸ்ட் இருக்குது இல்லையா, பிஜி வேக்கன்சி லிஸ்ட்டு. ஸோ இந்த பிஜி வேக்கன்சி லிஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை வேக்கன்சி லிஸ்ட்டுமே ஃபில் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃபில் பண்ண மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 ரெண்டாயிரம் வேக்கன்சி இருக்குது அப்படின்னா இந்த வேக்கன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோயர் கிளாஸ் டீச்சர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு எப்பயுமே வந்து ஒரு அகாடமிக் இயர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே சில டீச்சர்ஸ் வந்து லோயர் கிளாஸ் டீச்சர்ஸ்லாம் வந்து எலிஜிபிலிட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் காரணத்தால் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிஜி டீச்சராக வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ப்ரொமோட் பண்ண பின்னாடி மீதி இருக்கக்கூடிய வேக்கன்சிக்கு தான் நமக்கு வந்து எப்பயுமே வந்து pgtrb exam வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு அவங்க என்ன கேட்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா pgtrb வேக்கன்சி வந்து மொத்தம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி சப்ஜெக்ட் வைஸாக வந்து கேட்டிருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து இந்த மந்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆசிரியர் பணியிடங்கள் மாற்றம் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸும் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதனுடைய கலந்தாய்வும் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதத்தில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸில் நடக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஆசிரியர் பணியிடங்கள் மாற்றங்கள் போது சில டீச்சர்ஸ் வந்து ஒரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு நியர்பை அவங்களுடைய ஹோம் டவுன் நியர்பை ஸ்கூலில் கூட ட்ரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்படிலாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது மறுபடியும் அந்த இடத்துல வந்து வேக்கன்சி வந்து உருவாகும். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு வந்து அவங்க செய்யக்கூடிய ப்ராசஸாக இருக்கும். எப்பயுமே பிஜி வேக்கன்சி வரும்போது ஒரு வேக்கன்சி லிஸ்ட்டு ரெடி பண்ணிடுவாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா லோயர் கிளாஸ் டீச்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சில எலிஜிபிலிட்டியாக இருக்கக்கூடிய சில டீச்சர்ஸ் வந்து அவங்க பிஜி டீச்சராக வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. ப்ளஸ் அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிஜி டிஆர்பிக்கு உண்டான வேக்கன்சி சப்ஜெக்ட் வைஸாக வந்து டிஆர்பி போர்டு வந்து நமக்கு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதை பற்றி தான் நம்ம நேற்று வீடியோவில் வந்து அப்லோடு பண்ணியிருந்தோம். ஸோ அதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா இன்று வந்த ஒரு பத்திரிகை செய்தியில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி இடங்கள் பட்டியல் தயாரிப்பு டிஆர்பி தேர்வுக்கு விரைவில் அறிவிப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா pgtrb exam வந்து எப்போ வேணாலும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வேக்கன்சி லிஸ்ட்லாம் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு அதுக்கப்புறமா நோட்டிஃபிகேஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம்.
ஸோ மறுபடியும் pg trb notification எப்போ சார் வரும்னு சொல்லி யாரும் கேட்க வேண்டாம். நீங்கள் pgtrb எக்ஸாமுக்கு தான் படிக்கிறீங்கன்னா கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டே இருங்க. ஏன்னா பத்து யூனிட் இருக்குது. சிலபஸ் வேறு சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. எந்த மாதிரி சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரியாது. அதுவும் வந்து பெண்டிங்கில் வந்து இருக்குது. சப்போஸ் டிஆர்பியிலேருந்து அஃபிஷியலாக சிலபஸ் சேஞ்சஸ் சொன்னால் மட்டும்தான் நமக்கு என்ன ஏதுன்னு தெரியும். சிலபஸ் வந்தால் மட்டும்தான் நமக்கு என்ன ஏதுன்னு தெரியும். ஸோ படிக்கிறது நீங்கள் கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டே இருங்க, ஸ்டாப் பண்ண வேண்டாம். ஸோ அரசு மேல்நிலைப் பள்ளி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் ஐம்பது சதவீத இடங்கள் பதவி உயர்வு மூலமாகவும், இங்கே பாருங்கள், நான் ஆல்ரெடி சொன்னதே தான். இருக்கக்கூடிய ஒரு வேக்கன்சி ரெண்டாயிரம் வேக்கன்சி இருக்குன்னா அதில் வந்து மினிமம் வேக்கன்சி வந்து பதவி உயர்வு ப்ரொமோட் பண்ணிடுவாங்க. அதுதான் அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஐம்பது சதவீத இடங்களை பதவி உயர்வு மூலமாகவும், ஐம்பது சதவீத இடங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாகவும், போட்டித் தேர்வு மூலமாகவும் நம்ம எப்பயுமே வந்து நிரப்பப்படுகின்றன அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அந்த வகையில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியில் இரநூறு காலியிடங்கள் இந்த ஆண்டு நிரப்பப்படும். அதற்கான அறிவிப்பு மே மாதம் வெளியிடப்பட்டு ஆகஸ்டில் போட்டித் தேர்வு நடத்தப்படும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டிற்கான டிஆர்பி டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இரநூறு வேக்கன்சி இந்த இடத்துல வந்து நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். இது இதோட காட்டிலும் மிக கொஞ்சம் வேக்கன்சி அதிகமாக தான் வரும். அவங்க ஆல்ரெடி சொன்ன வேக்கன்சி இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த நிலையில் அரசு மேல்நிலைப் பள்ளி பள்ளிகளில் வரும் ஜூன் ஒன்றாம் தேதி நிலவரப்படி காலியாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர் ஆசிரியர் பணியிடங்களை விவரங்களை பள்ளி கல்வித்துறை கோரியுள்ளது. இது தொடர்பாக பள்ளி கல்வி இணை இயக்குனர் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி அதிகாரிகளுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் கூறியுள்ளதாவது: அரசு நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் வரும் ஜூன் ஒன்றாம் தேதி நிலவரப்படி, அது ரீஓப்பனிங் ஃபஸ்ட் டே படி எவ்வளோ பிஜி டீச்சர்ஸ் வந்து வேக்கன்சியாக இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. முதுகலை பட்டதாரி ஃபிசிக்கல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் ப்ளஸ் வந்து நிறைய பேர் அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து வேக்கன்சி வந்து கேட்டாங்க. ஸோ அது அதனுடைய வேக்கன்சி அவங்க கேட்டிருக்காங்க. கிரேடு ஒன்று. ஓகேங்களா? பணிகளை நிரப்பத்தகுந்த காலி இடங்களை விவரங்களை பாடவாரியாக தயார் செய்து மே பத்தாம் தேதிக்குள் வந்து பார்த்திங்கன்னா மின்னஞ்சல் வந்து கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வாறு அனுப்பும்போது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி நிலவரப்படி ஆசிரியர் இல்லாமல் உபரி என கண்டறிந்து பொது தொகுப்புக்கு ஒப்படைக்கப்பட்ட காலி இடங்களை கருத்தில் கொள்ளக்கூடாது. அது வந்து நம்ம எடுத்துக்கக்கூடாது. அது நிரப்பத்தகுந்த காலியிடம்தானா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம சொன்னது தான். pgtrb எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க, கண்டினியூஸாக படிங்க. ஸோ உங்களுக்கு வந்து எவ்ரிடே வந்து இந்த மாதிரி ஏதோ அப்டேட் வந்து நம்ம யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதே சமயம் பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.